INS Imphal. இந்த கப்பலை நம்ம நேற்றுக்கு தான் இண்டெக்ட் பண்ணியிருந்தோம். இந்த கப்பல் விசாகப்பட்டினம் அப்படின்னு அழைக்கப்படுற கிளாஸ் ஆஃப் வார்ஷிப்ஸில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the கப்பல். இந்த கப்பலை நம்ம இன்டகிரேட் பண்ணுறது மூலமாக சவுத் ஏஷியாவில் டெக்னாலஜிக்கலி ஒரு சுப்பீரியரான வார்ஷிப்பை நம்ம கட்டி காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த குறிப்பிட்ட டெஸ்ட்ராயரின் மூலமாக நம்மளால் லேண்ட் அட்டாக், அதாவது சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய கப்பல்களை என்கேஜ் பண்ண முடியும், தண்ணி கடியில் இருக்கிற சம்மரைன்ஸை என்கேஜ் பண்ண முடியும், அண்ட் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற ஏர்கிராஃப்ட், க்ரூஸ் மிசைல்ஸையும் நம்மளால் என்கேஜ் பண்ண முடியும். இந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான ஒரு கிளாஸ் ஆஃப் வார்ஷிப்பை நம்ம 75% இண்டிஜினஸ் கண்டென்ட்டோட உருவாக்கி காமிச்சிருக்கோம். இப்போ இந்த வார்ஷிப்பை உருவாக்குறதன் மூலமாக இந்தியன் நேவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஹெவி வெயிட் நேவிஸான Chinese navy, Russian navy, American நேவியை compare பண்ணுறப்ப எந்த லெவலில் இருக்குது, அண்ட் இந்த லெவலுக்கு வரதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், அண்ட் ஃப்யூச்சரில் நம்ம பண்ண போகிற ப்ராஜெக்ட்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், விசாகப்பட்டினம் கிளாஸ் ஆஃப் வார்ஷிப்ஸை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மூணு முக்கியமான கிளாஸஸை நம்ம பார்த்தாகணும். ஒன்று ராஜ்புத் கிளாஸ், இன்னொன்று டெல்லி கிளாஸ், கடைசியாக கொல்கட்டா கிளாஸ். ராஜ்புத் அப்படின்னு சொல்லக்கூடியது டைரக்டாக சோவியத் யூனியன்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண கைடட் மிசைல் destroyers. இந்த கைடட் மிசைல் destroyers தான் அந்த டைமில் இந்தியாவில் மிகப்பெரிய வார்ஷிப்பாக இருந்துச்சு. அண்ட் சவுத் ஏஷியாவில் ஒன் ஆஃப் the powerful டெஸ்ட்ராயர்ஸாகவும் இருந்துச்சு. இதை நம்ம முழுக்க முழுக்க சோவியத் யூனியன்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் 1980s. And 1989, அதாவது 80ஸோட இறுதியில் சோவியத் யூனியனோட இன்னொரு கான்ட்ராக்டை போடுறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கிளாஸ். இந்த டெல்லி கிளாஸில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. இது என்னதான் சோவியத் டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட, சோவியத்தால் டிசைன் பண்ணப்பட்ட கப்பலாக இருந்தாலும் இதை நம்ம இந்தியாவில் உருவாக்க போகிறோம் மேஷகன் டாக் ஷிப்யார்டில். ஸோ இந்தியாவில் முதல் முறையாக ஒரு வார்ஷிப், அதுவும் இந்த சைஸில் கிட்டத்தட்ட 6300 டன் இருக்கும். அந்த வெயிட்டில் நம்ம ஒரு வார்ஷிப்பை உருவாக்கணும் அப்படின்னா அது இந்த டெல்லி கிளாஸ் தான். ஆனால் அந்த டெல்லி கிளாஸை நம்ம இண்டெக்ட் பண்ணுறதுல பல பிரச்சனைகள் இருந்துச்சு. காரணம், அந்த டைமில் சோவியத் யூனியன் வந்து வீழ்ந்துருச்சு, அதுக்கப்புறம் ரஷ்யா வந்துருச்சு. ரஷ்யாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அண்ட் ரஷ்யா ஆயுதங்கள் நமக்கு தரலன்றதுனால நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட டெல்லி கிளாஸ் வார்ஷிப்பை மட்டும் இண்டெக்ட் பண்ணுறதுல நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சு, ஏகப்பட்ட டிலேஸ் இருந்துச்சு. பட் என்னதான் இருந்தாலும் இதை ஒரு வழியாக நம்ம இண்டெக்ட் பண்ணி முடிக்கிறோம். இந்த வார்ஷிப்பை என்னதான் நம்ம இந்தியாவில் உருவாக்கினாலும் இதில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே இம்போர்ட்டட், எதுவுமே இந்தியாவில் உருவாக்கப்பட்டது கிடையாது. இதில் இருக்கிற மிசைல்ஸ் ரஷ்யாவோடது, அண்ட் இதில் இருக்கிற ரேடார்ஸு, அப்புறம் எலக்ட்ரானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸோடது, யூகேவோடதுன்னு சொல்லி டோட்டலாக இம்போர்ட் பண்ணப்பட்ட தொழில்நுட்பத்தால் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் தான் இந்த டெல்லி கிளாஸ். இப்போ இந்த டெல்லி கிளாஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு 2011 காலகட்டத்தில் நம்ம கொல்கட்டா கிளாஸ் அப்படின்னு அழைக்கப்படுற கப்பலை உருவாக்க ஆரம்பித்தோம். இந்த கொல்கட்டா கிளாஸுக்கும் டெல்லி கிளாஸுக்கும் என்ன மேஜரான வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி கிளாஸை பொறுத்த வரைக்கும் அது என்னதான் ஒரு பவர்ஃபுல்லான டெஸ்ட்ராயராக இருந்தாலும் அதில் இருக்கிற இண்டிவிஜுவல் டெக்னாலஜி எடுத்து பார்த்தீங்க, அதாவது ரேடார், அப்புறம் அதில் இருக்கிற க்ரூஸ் மிசைல், இப்படி தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கிட்ட இருக்கிற வார்ஷிப் எக்யூப்மெண்ட்ஸோட கம்பேரே பண்ண முடியாது. அவங்களோடது வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த டெக்னாலஜி கேப்பை குறைக்கணும், நம்ம கிட்ட இருக்கிற தொழில்நுட்பங்கள் இவங்களோட தொழில்நுட்பங்கள் அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி ஒரு கிளாஸ் ஆஃப் வார்ஷிப்பை உருவாக்கணும்னு நினச்சோம். அதுதான் கொல்கத்தா கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸ். இந்த கொல்கட்டா கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸில் 3 நம்ம உருவாக்கணும்னு சொல்லி இனிஷியலாக பிளான் பண்ணுறோம். INS Kolkata, INS Cochin, INS Chennai, இந்த 3 கப்பலும் தான் இது கீழே உருவாக்கப்பட்டது. இப்போ இதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அந்த டெஸ்ட்ராயர்ஸுக்கும் இதுக்கும் இருக்கிற மேஜர் டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஆயுதங்கள் தான். ரெண்டு முக்கியமான ஆயுதங்கள், ஒன்று பராக் 8, இன்னொன்று பிரம்மோஸு. பிரம்மோஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். One of the best anti ship cruise மிசைலாக இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த டைமில் அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த டைமில் என்னதான் இது பவர்ஃபுல்லான க்ரூஸ் மிசைலாக இருந்தாலும் இதை நம்ம எந்த வார்ஷிப்லையும் இன்டெகிரேட் பண்ணலை. இது நமக்கு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு. இவ்வளோ பவர்ஃபுல்லான க்ரூஸ் மிசைலை வச்சுட்டு வார்ஷிப்பில் அதை இன்டெக் பண்ணலன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி தான் கொல்கட்டா கிளாஸை நம்ம உருவாக்குறதுக்கு முன்னாடி முதல் விஷயமா நம்ம கன்சிடர் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா integration of BrahMos system into our warships. So அதுபடி ஐஎன்எஸ் கொல்கட்டா இந்த கிளாஸ்ல இருந்து வந்த லீட்ஷிப்பில் பிரம்மோஸையும் பராக்கைட்டையும் இன்டெகிரேட் பண்ணுறோம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய cruise missiles and air defence இன்டர்செப்டார்ஸை compare பண்ணுறப்ப ஈக்குவலாக இருக்கும் எல்லா டேர்ம்ஸ்லையும். பிரம்மோஸ் வந்து நிறைய விஷயங்கள்ல அதை அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். அண்ட் பராக் 8 பார்த்தீங்கன்னா ஈஜிஸ் காம்பேட் சிஸ்டமுக்கு on par shoulder to shoulder இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி கொண்ட ஆயுதங்கள் ரெண்டுமே. இதை நம்ம கொச்சினில் தான் முத முதல்ல இன்டெக்ட் பண்ணுறோம். அண்ட் இந்த வார்ஷிப்பை முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில் டிசைன் பண்ணுறோம். ஸோ இது வந்து ரஷ்யன் டிசைன் கிடையாது, இதை நம்ம டிசைன் பண்ணதே இந்தியாவில் தான். அண்ட் இதில் இருக்கக்கூடிய ரேடார்ஸ் வந்து இஸ்ரேல் கிட்டேருந்து நம்ம கொண்டு வரோம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய ப்ரொபல்ஷன் சிஸ்டம் வந்து வெளியே இருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வார்ஷிப் வந்து என்னதான் டிசைன் பண்ணப்பட்டது இந்தியாவில் அண்ட் உருவாக்குனது இந்தியாவில் அப்படின்னாலும் இதில் இருக்கக்கூடிய மித்த காம்பனன்ட்ஸ், அதாவது ப்ரொபல்ஷன் சிஸ்டம், ரேடார் சிஸ்டம், சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். ஆனால் மேஜராக டெல்லி கிளாஸுக்கும் இதுக்கும் உண்டான வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைமரி வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்படின்றது முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது, ஆர் ஜாயிண்ட்லி டெவலப்டுன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த பிரம்மோஸ் பார்த்துக்கோங்க, பிரம்மோஸ் வந்து ஜாயிண்ட்லி கோ டெவலப்டு, இதை நம்ம இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். பராக் 8ம் பார்த்தீங்கன்னா கோ டெவலப்டு, இதை நம்ம இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ டெக்னிக்கலி இந்த வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரைமரி வெப்பன்ஸ் நம்மளால் உருவாக்கப்பட்டது. அண்ட் இதை நம்ம உருவாக்கி காமிச்சதுக்கு அப்புறமா தான் ஆன் பவர், அதாவது இதை நம்ம உருவாக்கிட்டு இதை வச்சு நம்ம மேரிடைம் எக்ஸசைஸ்லாம் ஈடுபடுறோம். மலபார் எக்ஸசைஸு, இப்படி ஏகப்பட்ட எக்ஸசைஸ் நம்ம பண்ணுறோம். பண்ணுறப்ப மித்த கண்ட்ரிஸோட நேவிஸ் நம்மளோட இந்த டெக்னாலஜிஸை பார்த்துட்டு okay, Indian navy is equal to the NATO standards அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. On par with NATO standards. நேட்டோவில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்துமோ அதே அளவுக்கு பவர்ஃபுல்லான எக்யூப்மெண்ட்ஸை தான் இந்தியன் நேவி பயன்படுத்துதுன்னு சொல்லி பர்சனலாகவே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட கமாண்டர், யூஎஸ் நேவியோட கமாண்டர், இந்த பிரம்மோஸோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸையும் கேப்பபிலிட்டிஸையும் பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பாக இந்த பிரம்மோஸுக்கு அதர் சைடு, அதாவது we don't want to be at the other side of the BrahMos அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதாவது பிரம்மோஸோட எதிரியாக நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஓப்பனாக சொல்ல வச்சாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜியை இன்டெகிரேட் பண்ணி நம்ம கொல்கத்தா கிளாஸ் டெஸ்ட்ராயர்ஸை உருவாக்குறோம். இப்போது கொல்கத்தா கிளாஸில் 3 டெஸ்ட்ராயர்ஸை இன்டெக்ட் பண்ணுறோம், ஐஎன்எஸ் கொச்சின், கொல்கத்தா, சென்னைன்னு சொல்லி. இந்த 3க்கு அப்புறமா விசாகப்பட்டினம் கிளாஸ் உருவாகுது. விசாகப்பட்டினம் தான் இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய most advanced guided missile destroyer. இந்த டெஸ்ட்ராயருக்கும் நம்ம கொல்கட்டா கிளாஸுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷனில் மட்டும்தான் வித்தியாசமே தவிர மித்தபடி எல்லாமே ஒரே வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் தான், ஒரே ஹல்லு தான், எல்லாமே ஒன்று தான். அண்ட் இதுக்கும் யூஎஸோட ஆர்லி பர்க் டெஸ்ட்ராயர்ஸ் அப்புறம் ரஷ்யன் டெஸ்ட்ராயர்ஸுக்கும் என்ன மெயினான டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம டிசைன் பண்ணுறப்போ ஒரு விஷயத்தை கருத்தில் வச்சுருந்தோம். அதாவது ரெடியூஸ்டு ரேடார் கிராஸ் செக்ஷன். ஒரு ரஷ்யன் டெஸ்ட்ராயர் அண்ட் யூஎஸ் டெஸ்ட்ராயரை கம்பேர் பண்ணுறப்ப இதோட ரேடார் சிக்னேச்சர் ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் தெரியும். ஸோ இதை ஒரு ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுதான் இந்த டெஸ்ட்ராயர்ஸ்க்கும் நமக்கும் உண்டான சிறப்பம்சங்கள். அண்ட் லீடிங் கிளாஸ், அதாவது இப்போதைக்கு இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் கிளாஸில் இருக்கிற சில சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் தான். இதுக்கு முன்னாடி இருந்த கொல்கத்தா கிளாஸில் 390 க்ரூ மெம்பர்ஸ் இருக்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் கிளாஸில் 350 பேர் இருந்தால் போதும். 40 பேர் நம்ம ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். காரணம் ஆட்டோமேஷன். ஸோ இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ் தான் முதல் முறையாக இந்தியா ஒரு வார்ஷிப்பை முழுக்க முழுக்க இந்தியாவில் டிசைன் பண்ணுது. அண்ட் அதில் இருக்கக்கூடிய பிரைமரி வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாத்தையும் இந்தியாவே உருவாக்குது. அண்ட் அப்படி உருவாக்குன அந்த வார்ஷிப் வந்து அதில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் காம்பனன்ட்ஸு நீங்கள் ஆன் the whole எடுத்துகிட்டு ஃபயர் பவரை கம்பேர் பண்ணக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய இண்டிஜினஸ் காம்பனன்ட்ஸ் எடுங்க. க்ரூஸ் மிசைலு, அப்புறம் பராக் 8, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமு, அப்புறம் ரெடார் சிஸ்டம்னு தனித்தனியாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த western navies, NATO, Russian, Chinese navies அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். சைனீஸ் நேவியை பல இடங்களில் மிஞ்சிரும், ரஷ்யன் நேவியையும் சில இடங்களில் மிஞ்சிரும். ஆனால் நேட்டோவோட ஸ்டாண்டர்ட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் எல்லாமே. இப்போ இவ்வளோ தூரம் நான் பேசுனதில் ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரியும். அப்போ ஒன் ஆஃப் the powerful டெஸ்ட்ராயர்ஸாக இந்த விசாகப்பட்டினம் கிளாஸ், இதுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டுமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இதோட மேஜர் ட்ராபேக்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய விஎல்எஸ் சிஸ்டம்ஸ் தான். கிட்டத்தட்ட 16 பிரம்மோசம் மட்டும்தான் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் 32 பராக் 8 மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். இந்த 38, 16 அப்படின்ற நம்பர்ஸ் தான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை.
இந்த காம்பனன்ட்ஸ் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, இது one of the best navy afford பண்ணுறதுல. பட் இதோட நம்பர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சப்போஸ் ஒரு போர்க்களத்தில் இந்த 16 பிரம்மோஸையும் நம்ம ஃபயர் பண்ணிட்டோம், 32 பராக் 8ஐயும் ஃபயர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வார்ஷிப் வந்து திருப்பி டாக்குக்கு வந்தாகணும். டாக்குக்கு வந்தால் மட்டும்தான் இதை திருப்பி நம்மளால் ஃபில் பண்ண முடியும். அப்படி ஃபில் பண்ணதுக்கப்புறமா தான் இது திருப்பி சண்டைக்கு அனுப்ப முடியும். ஆனால் இதே இது நீங்கள் சைனீஸ் நேவி அமெரிக்கன் நேவியோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே அவங்க 112 VLS and 124 VLS அப்படின்னு வச்சுருக்காங்க. சைனீஸ் நேவி 112, US navy 124. 124 VLS அப்படின்றப்ப இதை அவங்க பிரிச்சுடுவாங்க ஈக்குவலாக. ஆட்வன் சிஸ்டத்துக்கு இவ்வளோ VLS, அப்புறம் சர்ஃபேஸ் வார்ஃபேருக்கு இவ்வளோ VLS அப்படின்னு சொல்லி பிரிச்சுடுவாங்க. அப்படி பிரித்தாலுமே ரெண்டையும் நீங்கள் ஈக்குவலாக பிரித்தாலுமே தலா 60 60 வரும். ஸோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபயர் பவர், அதாவது அவங்க அதிகமான மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அதிகமான மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா அதிகமான டைம் வந்து அவங்க பேட்டில் ஃபீல்டில் இருக்க முடியும். ஸோ இதுதான் மேஜரான ட்ராபேக்காக இருந்துச்சு இந்த விசாகப்பட்டினம் கிளாஸுக்கும் சரி, அப்புறம் இந்த கொல்கட்டா கிளாஸுக்கும் சரி. இப்போ இதை அட்ரஸ் பண்ணுற விதமாக, இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற விதமாக மேஷகன் டாக் ஷிப்யார்டில் ப்ராஜெக்ட் 18 அப்படின்ற பேரில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டெஸ்ட்ராயர்ஸை நம்ம உருவாக்குறோம். இந்த மேஷகன் டாக் ஷிப்யார்டை பற்றி பேசணும் அப்படின்னா இது 2011 வார்ஷிப்பை அடுத்தடுத்து பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ 2024 வரைக்கும் இது வார்ஷிப்பை பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். 21 தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்ராயர், அதாவது விசாகப்பட்டினம் கிளாஸோட ஃபஸ்ட்டு டெஸ்ட்ராயரை லான்ச் பண்ணுச்சு. 22 மொர்முகோவை லான்ச் பண்ணுச்சு. 23 இந்த வருஷம் INS இம்பாலை லான்ச் பண்ணியிருக்கு. அடுத்த வருஷம் சூரத்தை லான்ச் பண்ணும். இப்போ 2025 இதுக்கு எந்த விதமான ஆர்டர்ஸும் இல்லை, அதாவது டெஸ்ட்ராயர்ஸோட ஆர்டர்ஸ் இல்லை. அதுக்கு பதிலாக சப்போர்ட் வெசல்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்குது, ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ இதை ஃபில் பண்ணுற விதமாக அடுத்த ப்ராஜெக்டில் நம்ம இறங்குவோம்னு சொல்லி நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது தான் ப்ராஜெக்ட் 18. இந்த ப்ராஜெக்ட் 18ஓட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் இந்த 3 டெஸ்ட்ராயர் கிளாஸையும் நீங்கள் இந்த வீடியோவில் கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தெரியும், ஸ்டெப்ஸில் வந்து இந்தியா ஒரு ஒரு படியாக எடுத்து காலை வச்சுருக்கோம். ஒரே அடியில் நம்ம அப்படியே 10 அடி தூக்கி வச்சிட முடியாது. 10 அடி தூக்கி வைக்கணும் அப்படின்னா ஒன்று நம்மக்கிட்ட காசு இருக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம கம்யூனிஸ்ட் நேஷனாக இருக்கணும். ரெண்டுமே நம்மக்கிட்ட இல்லைன்றப்ப ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் எடுத்து வைக்க முடியும். அதை தான் இந்தியா இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த அடுத்த ஸ்டெப்பில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட நேவியை வேர்ல்டோட பவர்ஃபுல் நேவியாக மாற்ற போகிறோம். அந்த அளவுக்கான எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு நம்ம டெஸ்ட்ராயர்ஸை உருவாக்க போகிறோம். அதுதான் ப்ராஜெக்ட் 18. அதுக்கு கீழே 8 வார்ஷிப்பை பில்ட் பண்ண போகிறோம். இந்த 8 வார்ஷிப்போட முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் பிரம்மாஸ் 2. பிரம்மாஸ் 2 இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பிரம்மோஸோட நெக்ஸ்ட் வேரியண்ட்டு ஹைப்பர்சானிக் வேரியண்ட்டு. இதை பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட பேஸ் வந்து ஜர்கானா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதிகமாக ஜர்கானா தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2-3 வருஷத்தில் நம்ம பிரம்மாஸ் 2வை டெஸ்ட் பண்ணிடுவோம். So hypersonic anti ship missile எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. பிரம்மோஸே பவர்ஃபுல்லு, இது அடுத்த வேரியன்ட் ஹைப்பர்சானிக்கு. ஸோ இதை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வார்ஷிப்பு, அதுதான் இந்தியாவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ப்ராஜெக்ட் 18. இப்போ இந்த ப்ராஜெக்ட் 18ல் முக்கியமான பிரச்சனை இப்போதைக்கு இந்தியாவுக்கு இருக்கிறது என்ன? ஃபயர் பவர், அதாவது விஎல்எஸ் சிஸ்டம்ஸ் கம்மியாக இருக்குது. இந்த விஎல்எஸ்ஸை நம்ம அதிகமாக உருவாக்கணும்னு சொல்லி தான் மெயின் ஃபோக்கஸாகவே அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதுபடி ஒரு டிசைனை, அதாவது ஒரு கிராஃபிக்கல் டிசைனை வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இந்த வார்ஷிப்போட டிசைன் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்றத தோராயமாக காட்டுச்சு. அந்த இமேஜிலேருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட் 18ல் இருக்க போகிற விஎல்எஸ் கவுண்ட் வந்து 144 144 விஎல்எஸ். இந்த விஎல்எஸ் வந்து வேர்ல்ட்லே நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதாவது இதை விட அதிகமான கவுண்ட்டில் யார்கிட்டையுமே விஎல்எஸ் கிடையாது. On par with Chinese navy and US navy. Chinese நேவியெல்லாம் விட்டுருங்க, US navy on par with US navy. US navy destroyers அளவுக்கு இது பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவு ஃபயர் பவர் எடுத்துகிட்டு போகும். ஸோ 13,500 டன்னில் பிளான் பண்ணியிருக்காங்க இதை. 144 விஎல்எஸ். இதை வந்து ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணிடுவாங்க. அதாவது ஆன்டி ஏர் வார்ஃபேருக்கும் ஆன்டி சர்ஃபேஸ் வார்ஃபேருக்கும் ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணிடுவாங்க. ஸ்ப்ளிட் பண்ணதில் மெயினாக வரப்போகிற weapons platform, main primary weapons platform என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ் 2 இருக்கும். பிரம்மாஸ் 2 இருக்கும். அப்புறம் ஏற்கனவே நம்ம பயன்படுத்தி இருக்கிற பிரம்மோஸ் இருக்கும். அண்ட் இதுக்கப்புறமா ஒரு long range anti ship missile, இதை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம், LRASM அப்படின்ற பேரில். யாரும் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். ஸோ இந்த லாங் ரேஞ்ச் ஆன்டி ஷிப் மிசைலுமே இதில் அடங்கும். ஸோ 3 வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம், மூணுமே ஸ்டேட் ஆஃப் the art, மூணு தனித்தனி டார்கெட்ஸுக்கு பயன்படுத்துவாங்க. லாங் ரேஞ்சுக்கு LRASM பயன்படுத்துவாங்க. பர்சிஷன் அட்டாக்குக்கு முக்கியமான ஆசட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சீனாவோட டைப் 055 டெஸ்ட்ராயர் இருக்குது அப்படின்னா இதை அழிக்கிறதுக்கு பிரம்மாஸ் 2வை பயன்படுத்துவாங்க. அண்ட் சில ஃப்ரிகேட்ஸு லோ வேல்யூ டார்கெட்லாம் இருக்குது, அதுவும் பக்கத்தில் இருக்குது அப்படின்றப்ப அதை அழிக்கிறதுக்கு பிரம்மோஸை பயன்படுத்துவாங்க. இப்படி ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் ஒவ்வொரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் நம்ம பயன்படுத்துவோம். ஸோ கம்பேரிட்டிவ்லி இது நம்ம இந்தியன் நேவியில் இண்டெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சவுத் ஏஷியாலேயே இதுதான் பவர்ஃபுல்லான டெஸ்ட்ராயர். இன்க்ளூடிங் ஜப்பானையும் சேர்த்துக்கோங்க. ஜப்பானையும் சேர்த்தாலுமே இதுதான் பவர்ஃபுல்லான டெஸ்ட்ராயராக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த டெஸ்ட்ராயரை நம்ம எப்போ உருவாக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2031லேருந்து 31லேருந்து இந்த டெஸ்ட்ராயர்ஸை வந்து ஒன்று ஒன்றா அடுத்தடுத்த வருஷங்களில் நம்ம இண்டெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். 31ல் 1, 32ல் 1, 33ல் 1, 34ல் 1ன்னு சொல்லி 38 வரைக்கும் 8 டெஸ்ட்ராயர்ஸை நம்ம இண்டெக்ட் பண்ணுவோம். ஸோ இந்தியன் நேவி டெஸ்ட்ராயர்ஸோட இவால்மெண்ட், அதாவது குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு டயக்ராம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆரம்பத்தில் இந்தியன் நேவி கிட்டே இருந்த டெஸ்ட்ராயர்ஸ் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக வளர்ந்து இப்போ கரண்ட்டாக இந்த லெவலில் இருக்குது. ஃப்யூச்சரில் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நம்ம டெஸ்ட்ராயர்ஸை பார்த்துருக்கோம். இந்த டெஸ்ட்ராயர்ஸை தவிர்த்து நியூக்ளியர் சப்மரீன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த லெவலில் இருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.